சிவாஜியை கலாய்த்து பாடல் எழுதிய வாலி கோபத்தின் உச்சிக்கே போன எம்ஜிஆர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் சிவாஜி இருவருமே சிறுவயது முதலே நாடகங்களில் நடித்து பின் சினிமாவுக்கு வந்தவர்கள். சிவாஜியை விட எம்ஜிஆர் மூத்தவர். நாடகங்களில் நடிக்கும்போது பல நாட்கள் பணம் இல்லாமல் சிவாஜி கஷ்டப்பட்ட போது எம்ஜிஆர் அவருக்கு பல உதவிகளை செய்ததாக கூறப்படுவதுண்டு. எம்ஜிஆர் எப்போது வருவார் என சிவாஜி காத்திருப்பார் எனவும், எம்ஜிஆர் சம்பாதித்த பணத்தில் சிவாஜி உள்ளிட்ட சிலருக்கு அவர் சாப்பாடு வாங்கி கொடுப்பார் எனவும் செய்திகள் உள்ளது. பின்னாளில் ஒரு மேடையில் பேசிய நடிகர் திலகம் சிவாஜி, ஒரு அறையில் தங்கி ஒரே தட்டில் சாப்பிட்ட எங்களை இந்த கேடுகெட்ட அரசியல் பிரித்துவிட்டது என பேசியிருந்தார். அவர் அப்படி சொன்னதற்கு பின்னால் பல வருட கதைகளும் வறுமையும் பசியும் இருக்கிறது. அது பலருக்கும் தெரியாதது. தனக்கு வரும் ஆக்ஷன் கதைகளை இது அண்ணன் செய்தால்தான் பொருத்தமாக இருக்கும் என எம்ஜிஆருக்கு திருப்பி விடுவார் சிவாஜி. அதே போல நடிப்புக்கு தீனி போடும் குடும்ப சென்டிமெண்ட் காட்சிகள் நிறைந்த கதையெனில் இது தம்பி கணேசன் செய்தால் மட்டுமே சரியாக இருக்கும் என எம்ஜிஆர் சொல்லிவிடுவார். எம்ஜிஆருக்கு ஒரு பழக்கம் உண்டு. தன்னை பெருமையாக பேசுவதற்காக மற்றவர்களை மட்டம் தட்டும்படி வசனமோ பாடல் வரிகளோ இருக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருப்பார். அதே நேரம் மறைமுகமாக தனது கருத்துக்களையும் சொல்வார். சிவாஜி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடம் வெளியான திரைப்படம் ஆண்டவன் கட்டளை. அதன் பின் மூன்று வருடம் கழித்து எம்ஜிஆர் ஹீரோவாக நடிக்கும் அரச கட்டளை படம் உருவானது. இந்த படத்தில் ஒரு பாடலுக்கு வரிகளை எழுதிய கவிஞர் வாலி எம்ஜிஆரை குஷிப்படுத்துவதற்காக ஆண்டவன் கட்டளை முன்னாலே அரச கட்டளை என்னாகும் என எழுதியிருந்தார். இது எம்ஜிஆருக்கு கோபத்தையே ஏற்படுத்திவிட்டது. வாலியிடம் கத்திய அவர், என்ன பாட்டு எழுதியிருக்கீங்க, இப்படியெல்லாம் வரிகள் இருந்தால் தம்பி சிவாஜியை கிண்டல் செய்கிறோம் என மக்கள் நினைப்பார்கள் என சொன்னார். அதன் பின் வாலி வேறு வரிகளை எழுதி கொடுத்தார். ஆனாலும் எம்ஜிஆருக்கு திருப்தி இல்லை. ஏனெனில் அப்போது திமுகவுக்கு ஆதரவாக எம்ஜிஆர் இருந்தார். எனவே அது தொடர்பாக வரிகள் பாடலில் வர வேண்டும். அதே போல தன்னுடைய படங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுக்கும் சென்சார் போர்டுக்கு எச்சரிக்கை விடுவது போல் வரிகள் இருக்க வேண்டும் எனவும் அவர் நினைத்தார். முத்துக்கூத்தன் என்கிற கவிஞர் வரவழைக்கப்பட்டார். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை என பல்லவி எழுதினார் முத்துக்கூத்தன். வரிகளை படித்து பார்த்த எம்ஜிஆர் இது போதும் இது போதும் பிரமாதம் என முத்துக்கூத்தனை கட்டி அணைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாராம். அந்த பாடலின் சரணத்திலும் மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ, புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோ என சென்சார் போர்டையும் முத்துக்கூத்தன் கிழி கிழி என கிழித்திருப்பார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சிறு வயதிலிருந்தே குடும்ப சூழ்நிலையின் காரணமாக நாடகங்களில் நடிக்க தொடங்கினார். அதற்கு பிறகு திரைத்துறைக்குள்ள என்ட்ரி கொடுத்து திரைத்துறையிலையும் வெற்றி பெற்றாரு. ஆனால் அதில் மட்டும் நிற்கல அவருடைய பயணம். அதற்கு பிறகு அரசியல்லையும் இறங்கி வெற்றி பெற்றாரு. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.